ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூஜை அறைக்கு நான் புதுசாக வாங்கியிருக்கிற பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த உப்பு தீபம், நிலைவாசலில் உப்பு போட்டு விளக்கேற்றுறதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது ஒன்றோட ப்ரைஸ் எயிட்டி ருபீஸ். கீழே வந்து சின்ன தட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம உப்பு போட்டுட்டு மேலே விளக்கேற்றிக்கலாம். நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றுறதுக்காக இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த அகல் விளக்கு, இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன்னோட ப்ரைஸ் வந்து டென் ருபீஸ். அழகாக டிசைன் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பத்து பீஸ் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ண விளக்கில் வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது எண்ணெய் வந்து லீக் ஆகாமல் இருக்கும். நார்மலான அகல் விளக்கை விட இது வெயிட் கம்மியாக இருக்குது. தடிமனும் ரொம்ப மெல்லிசாக இருக்குது. ஆனால் எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு நல்ல குழியாக இருக்குது விளக்கு. நெக்ஸ்ட் வந்து சாமி சிலைகள் வைக்கிறதுக்காக இந்த சின்ன மனை வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ். சின்ன சைஸில் இருக்கிற மூணு சிலைகள் வச்சுக்கிற மாதிரி நல்லா நீளமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சாமிக்கு போட்டு விடுற இந்த ட்ரெஸ்ஸஸ், இது ஈச் வந்து சிக்ஸ்டி ருபீஸ். கொஞ்சம் சின்னதாக உள்ளது வந்து ஃபார்ட்டி ருபீஸ். இதுலேயே வந்து நிறையா டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ், நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வச்சுருக்கிறது ரொம்பவே சின்ன சின்ன சிலைகள், அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக வாங்கியிருக்கேன். ஆண் தெய்வங்களுக்கும் போட்டு விடுற மாதிரி சின்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்து இடுப்பில் கட்டுறதும் தோளில் போட்டுக்கிற மாதிரி துண்டு ரெண்டும் சேர்ந்து வரும். இதோட ப்ரைஸ் ஈச் டுவெண்ட்டி ருபீஸ். சாமி சிலைகளுக்கு போட்டு விடுற மாதிரி சின்ன மாலை, ரெட் கலரில் இருக்கிறது டுவெண்ட்டி ருபீஸ், ஒயிட் கலரில் உள்ளது தேர்ட்டி ருபீஸ். சின்ன சின்ன சிலைகளுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டு விடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். சூலாயுதமும் அன்னபூரணி கரண்டியும் வாங்கியிருக்கேன். அன்னபூரணி அம்மன் கிட்ட இந்த கரண்டியில் கொஞ்சமாக அரிசி போட்டு அதை வைக்கணும். துர்கை அம்மன் சிலை வச்சுருக்கேன், அதுக்காக சின்னதாக ஒரு சூலாயுதம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையில் கிடைக்கும். பூஜை பொருட்கள் விற்கிற கடையும் நாட்டு மருந்து கடை ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அந்த மாதிரி கடைகளில் இது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.